Welcome to idreesh channel. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக புடலங்காய் பொரியல் செய்யலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு புடலங்காய் வெட்டி வச்சுருக்கேன், ரெண்டு குடமிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், வெங்காயம், கருவேப்பிலை, கடலப்பருப்பு கழுவி ஊற வச்சுருக்கேன். எதுக்கு ஊற வச்சுருக்கேன்னா, நம்ம தாளிக்கிறப்ப அதில் சேர்த்துக்கிறதுக்கு. ஊற வைக்காமல் போட்டால் பல்லில் வந்து அடிபடும். அதனால் சில பேருக்கு பல்லில் இது பிரச்சனை இருக்கும். அதனால் இப்படி ஊற வச்சு செஞ்சோம்னா நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரி, எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடாயிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை சேர்த்துட்டோம். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச கடலை பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம பச்சை மிளகாவை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்ச கடலப்பருப்பை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடலப்பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதில் தூளுப்பு சேர்த்துக்கலாம். போதும், ஏன்னா கூட போயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் நம்ம தூளுப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம்.
மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம புடலங்காய் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெங்காயம் வணங்கிருச்சு போதும். இப்போ புடலங்காய் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியான பொரியல் தான் இது. சால்ட்டு முன்னே போட்ட சால்ட்டு தான் கரெக்டாக இருக்குது டேஸ்ட்டு. எப்போ செஞ்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம், அதிகம் போட வேணாம். ஃபஸ்ட்டு புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் சமைச்சு சாப்பிடுங்க. புதுசாக சமைக்கிறவங்க இதே போல் செய்யுங்க. ஏன்னா இப்போ நீங்களும் சமையல் ஈஸியாக கற்றுக்கலாம். ரொம்ப ஈஸியான சமையல் தான். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you, thank you very much.